ஆன்மீக வழிபாட்டுக்கு சிறப்புக்குரிய நாளாகத்தான் வெள்ளிக்கிழமையை மக்கள் பாவிச்சு வர்றாங்க. இந்த நாளில் அம்பாளை வழிபடுறது ரொம்பவும் விசேஷம். மகத்துவம் மிகுந்த வெள்ளிக்கிழமையை கொண்டு விரதம் ஒன்று அனுஷ்டிக்கப்படுது. அதுதான் வெள்ளிக்கிழமை விரதம். இந்த விரதம் முருகப்பெருமான், லட்சுமி தேவி, நவகிரகங்களில் ஒருவரான சுக்கிரன் ஆகியோருக்கு அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படுற விரதம். இது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து வந்தோன்னு சொன்னால் லட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகிய 3 பேரோட அருளை பெற முடியும். இந்த விரதத்தை ஏதாவது ஒரு மாதத்தில் வருகின்ற 3வது வெள்ளிக்கிழமை இல்லைன்னா கடைசி வெள்ளிக்கிழமையில் தொடங்கி 11 வாரம் அனுஷ்டிக்கணும். வயதை பொறுத்து ஆயுள் முழுவதும் கூட இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ஒரு முறை வைகுண்டத்தில் இருந்தபோது மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மகாலட்சுமி, சுவாமி, மனிதர்கள் அனைவரும் சமம்தானே, அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லட்சுமியோட சந்தேகத்துக்கு பதிலளிக்க தொடங்கின விஷ்ணு, ஒவ்வொருவருடைய ஏற்றத்தாழ்வுக்கும் காரணம் அவங்களுடைய விதிப்பயன்தான். அதுக்கு தகுந்தாற்போல ஒருவருடைய வாழ்வில் ஏற்றத்தாழ்வு அமையுது. ஆனால் அப்படிப்பட்டவங்க நல்ல வழியில் சென்று சில விரத முறைகளை அனுஷ்டிக்கும் போது அவங்களோட வாழ்விலும் நல்ல மாற்றம் கிடைக்கும். அந்த நல்ல மாற்றம் ஒருவரின் வாழ்வில் கிடைப்பதற்கு அவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் தேவைப்படுது. அது கிடைக்க அவங்க என்ன வழிமுறைகளை செய்யணும்னு சொல்லிட்டு நீ பூலோகம் போய் ஒரு தடவை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையடுத்து லட்சுமி தேவி பூலோகம் புறப்பட்டு வராங்க. முதல்ல ஒரு வீட்டை போய் பார்க்குறாங்க. அந்த வீடு குப்பையாகவும் அசுத்தமாகவும் இருக்குது. லட்சுமி தேவி அந்த வீட்டுக்குள்ளே செல்லாமல் வேறொரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த வீடு சுத்தமாக இருக்குது. அதுதான் தான் வாசம் செய்கிறதுக்கு ஏற்ற வீடுன்னு நினச்ச லட்சுமி தேவி என்ன பண்ணுறாங்க, அந்த வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அந்த இல்லத்தோட தலைவியான சோம தேவம்மாள் அப்படிங்கிறவங்க கிட்ட வெள்ளிக்கிழமை விரதம் எப்படி அனுஷ்டிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. லட்சுமி தேவி நுழைந்த வீடு செல்வத்தால் நிறையுது. லட்சுமி தேவியே இந்த விரதத்தை பற்றி சிறப்பாக கூறியிருக்கிறதுனால அது ரொம்ப மகிமை நிறைந்த விரதமாக இருக்குது. இந்த விரத நாளில் லட்சுமி, மகாவிஷ்ணு, முருகன் ஆகியோரை வழிபடுறதோட ஆலயங்களில் இருக்கிற நவக்கிரகங்களில் ஒருவரான சுக்கிரனையும் வழிபடுறது நன்மை அளிக்கும். ஒருவருடைய இல்லறம் நல்லறமாக அமையிறது அவரோட ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் சொல்லுவாங்க. அதனால இந்த விரத நாளில் சுக்கிரனையும் வழிபடலாம். வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறதுக்கு நினைக்கிறவங்க முதல்ல ஏதாவது ஒரு மாதத்தில் 3வது இல்லைன்னா கடைசி வெள்ளிக்கிழமையை தேர்வு செஞ்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் அதிகாலை எழுந்து வீட்டை சுத்தப்படுத்தி கோலம் போட்டு சுத்தமாக வைக்கணும். வீட்டை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி செய்கிறது நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீக ரீதியாக கூறப்பட்டாலும் சுத்தமாக இருக்கிறது எல்லாருக்குமே நன்மை தான். வீட்டை சுத்தம் செய்ததும் விரதம் இருப்பவர்களும் நீராடிட்டு வந்து வீடு முழுவதும் சாம்பிராணி புகை போட்டு தெய்வீக மனம் கமலச் செய்யணும். அதுக்கப்புறமா லட்சுமி தேவியின் படத்துக்கோ இல்லைனா விக்கிரகத்துக்கோ மலர்களால் அர்ச்சனை செய்கிறதோட தீபாராதனை காட்டி வழிபாடு செய்யணும். அன்றைய தினம் முழுவதும் லட்சுமி தேவியை பற்றி பக்தி பாடல்களையோ முருகப்பெருமான் சுக்கிரனை பற்றிய பக்தி பாடல்களையோ பாராயணம் செஞ்சபடி இருக்கிறது சிறப்பான நன்மையை வழங்கும். ஒரு நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவங்க பால் பழம் இது மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விரத நாள் முடிஞ்சதும் சுவாமியோட படத்துக்கு சிறப்பு பூஜை செய்து விரதத்தை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து 11 வாரங்கள் வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பகீரதன் அப்படிங்கிற மன்னன் இந்த விரதத்தை கடைபிடிச்சு தான் இழந்து போன தனது அரசுரிமையை திரும்ப பெற்றதா சொல்றதுனால இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறது ரொம்பவுமே சிறப்பான பயனை தரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.